ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பவிஷு வந்து அப்படியே நடந்து எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற மால்க்கு தான் வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இல்லை, என்னுடைய ஹேர் கட் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பவிஷ்னாட்டை வந்து சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். வ- போனது ஹேர் கட் மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம், வீட்டிலேயே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வா, நான் மொபைல் மட்டும் தான் எடுத்துகிட்டு வர போகிறேன், இன்றைக்காவது ஃப்ரீயாக நடந்து போயிட்டு வரலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். இருந்தாலும் எனக்கு மாலுக்கு வந்தது தண்ணி வேணும், ஜூஸ் வேணும். நான் சரின்னு வாட்டர் மெலன் ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா சலூன்குள்ளே வந்து ஹேர் கட் வேணும்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்துட்டு சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம், அப்புறமா வந்து ஹேர் கட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஹேர் வாஷ் வந்துட்டு பண்ணியாச்சு. அப்புறமா மாஸ்டர்கிட்ட வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணி வந்து கேட்டேன், இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு வந்து லாங் ஹேர் கட் தான் வேணும், ஷார்ட்டாக வேணாம், பட் கொஞ்சம் ஸ்டைலிஷாக வேணும், நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டால் ஓகேன்னு சொன்னாங்க அவங்களும். வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவிஷ்னா போதும் இந்தாங்க நீங்களே குடிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். வேறு ஆப்ஷன் இல்லாமல் அதே அப்படியே குடிச்சிட்டே வந்து ஹேர் கட் வந்து பண்ணியாச்சு. ஸோ எதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஹேர் கட்க்கு வந்து வந்திருக்கேன்னா, ரீசெண்டாக நான் வந்து ஸ்மூத்தனிங் ட்ரீட்மெண்ட் ஒன்று வந்து பண்ணினேன். என்னோடய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தெரியும், பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்மூத்தனிங் ட்ரீட்மெண்ட் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் அதனோட சைடு எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபால் வந்துட்டு ரொம்ப ஹெவி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து ஒரு ஷாம்பு கண்டிஷ்னர் கொடுத்தாங்க, அது எனக்கு இங்கே வந்துட்டு சுத்தமாக வந்து அவைலபிளாகவே இல்லை. ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தண்ணி மாறினனால டேண்ட்ரஃபும் எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்புவே வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது டேண்ட்ரஃபு, அப்புறமா வந்து கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணது, அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறமா முடி கொட்டு பார்த்தீங்களா, இது எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னை வந்து வச்சு செஞ்சிருச்சு. அவ்வளோ முடி வந்து கொட்டிகிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப பயம் எடுத்து நமக்கு ஏதோ ஆக போதாட்டங்குதுன்னு பயந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ரொம்ப வந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் சதீஷ் வந்து பயப்படாத, ஒன்றும் இல்லை, நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பார்த்ததுக்கு அவங்க வந்து ஓகே ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்புவே வந்து யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து மைல்டாக தான் டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் ஃபாலுக்கும் சேர்த்து இந்த ஷாம்புவும் சேர்த்து ஆட் ஆன் பண்ணிக்கோங்க, ஹெட் அண்ட் ஷோல்டரோட சேர்த்து இந்த ஷாம்பு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராகும், கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் ஹேர் கட் பண்ணால் பெட்டராக ஃபீல் ஆகும்னு சொல்லிட்டு தான் ஹேர் கட்க்கு வந்து வந்தேன். நான் இது வரைக்கும் வந்து லேயர் கட், ஃபெதர் கட்லாம் பண்ணியிருக்கேன். இவங்க கிட்ட கேட்ட சஜஷனில் புதுசாக ஒரு hair cut cuts hair cut வந்துட்டு சொன்னாங்க. இது வரைக்கும் நான் அதை கேள்விப்பட்டதே இல்லை. ஹை காலர் போன் ஹேர் கட்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு கேட்குறேன். சரி, ஏதோ சைனீஸ் ஸ்டைல் ஆட்டங்கிறது புதுசாக சொல்கிறாங்க, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு நமக்கு தேவையானது ஹேரை வந்து லைட்டாக ட்ரிம் பண்ணணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். ஸோ எனக்கு இந்த ஹேர் கட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபைனல் லுக் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. ஓகே, டட்டா, பாய்.